வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இவ்வரங்கில் அமர்ந்திருக்கும் ஆக்கமிகு ஆற்றல் மிகு ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மற்றும் இருபால் அன்பர்களுக்கும் எனது வணக்கத்தினையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேரு என் ஜெயசுதா. நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். குமரி வடசேரி அறக்கட்டளை சார்பாக வந்திருக்கிறேன். பிரம்மஞான வகுப்புக்கு ஃபர்ஸ்ட் வரும்போது ரொம்ப ஜாலியா தான் வந்தேன். ஏதோ டூர் போறோம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சது நல்லா ஒரு இயற்கையா சூழல் நிறைந்த ஒரு இடம். ரொம்ப நல்லா ரசிச்சேன். அருமையான ஆரோக்கியமான சாப்பாடு ருசிச்சேன். பிரம்மஞான வகுப்பு தான் என்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது. அருள்நிதி பற்றி அறிந்து கொள்ள ஆசை இருந்துச்சு. அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்ததாக இரண்டாவது முறையாக அருள்நிதி வகுப்புக்கு உள்ள வந்தேன். 8 டிகிரிஸ் முடிச்சிருக்கிறேங்கிற ஒரு கர்வத்துலதான் வந்தேன். இது ஆசிரியர் பயிற்சி என்ன ஏமாத்திரம் அப்படின்னு. உள்ள வந்த பிறகுதான் தெரிஞ்சது ஞானாசிரியர் பயிற்சிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா நான் ஒரு பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியராகவும் பணிபுரிந்து வருகிறேன். அப்ப அப்படி இருக்கும்போது இங்க வரும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா என்ன மாதிரியே எல்லாருமே மேக்சிமம் 2-3 டிகிரிஸ் அதை அட்லீஸ்ட் முடிச்சிருக்கக்கூடிய மாதிரி தான் எல்லாரையும் பார்க்கறதுக்கே தெரியுது. அதனால இது எப்படி சாத்தியம் அப்படின்னு தோணுச்சு. 1.25 மணி நேரம் நான் கீழே உட்கார்ந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் தசைப்பிடிப்பு உண்டு. கிட்டத்தட்ட 1.25 மணிக்கு பிராக்டிக்கல் அண்ட் தியரி அப்படின்னு மாத்தி மாத்தி 3 டேஸ் எப்படி நேரம் போச்சுன்னே தெரியல. அவ்வளவு அழகாட்டு தீட்சை கொடுக்கிறது எப்படிங்கிற அந்த பயிற்சியையும் நமக்கு தியரி அதனுடைய விளக்கத்தினையும் ரொம்ப அருமையாட்டு சொல்லி கொடுத்தாங்க. இங்க பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் ரொம்ப அருமையா இருந்துச்சு. என்னென்ன பாயிண்ட்ஸ் நமக்கு தேவையோ அதை மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க. மீதி உள்ளதை புக்ஸோட பேஜ் நம்பர் அண்ட் டைட்டில், புக்கோட நேம் சொல்லி அதுல இருந்து நீங்க எடுத்துக்கங்கன்னு சொன்னது ரொம்ப அருமையா இருந்துச்சு. அதனுடைய பயிற்சிக்குடைய முக்கியத்துவம் நமக்கு என்னங்கிறது தெரிஞ்சது. ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு குற்றத்தை நீக்குபவர் மட்டும்தான் அதனுடைய பொருள். ஆனா ஞானாசிரியர் அப்படிங்கிறது ஒரு குரு தன்னை உணர்ந்தா மட்டும்தான் ஒரு சிஷ்யனை உருவாக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப இந்த ஞானாசிரியர் பயிற்சிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் டேயே ஒரு ப்ரொஃபஸர் அம்மா எடுக்கும்போது சொன்னாங்க, நீங்க வந்து இதை ஈஸியா எடுத்துக்கிட்டு சாதாரணமா சும்மா எந்த ஒரு பயிற்சியும் இல்லாம நாளைக்கே போய் நின்று யாருக்காவது தீட்சை கொடுக்கறதோ இல்லை உடற்பயிற்சி சொல்லி கொடுக்கறதோ செய்திடாதீங்க, அது ஒரு பெரிய குரு துரோகம் அப்படின்னு சொன்னாங்க. அது நிச்சயமா உண்மைதான். இன்னொன்னும் இந்த விஷய நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். எங்க ஸ்கூல்ல இருந்தும் அடிக்கடி நாங்க வருஷா வருஷம் டூர் போறது வழக்கம்.
வாழ்க வளமுடன்.
அடுத்த தலைமுறையில வந்து சார் ஒரு நிமிஷம் சார்.
தலைமை ஆசிரியர்
அடுத்த வருஷம் இன்னும் வருங்காலங்கள்ல எங்க மாவட்டத்திலையும் இதனுடைய அறிவு திருக்கோயில் பற்றிய அருமையையும் மகரிஷியோட மகத்துவத்தையும் அவருடைய தத்துவத்தையும் கண்டிப்பா எடுத்து கூறி அங்குள்ள மாணவர்களையும் இங்கு கொண்டு வர கண்டிப்பா முயற்சி செய்வேன் அப்படிங்கிறத உறுதி ஏற்கிறேன். அடுத்ததாக ஒரே ஒரு விஷயம், ஒரு சின்ன விண்ணப்பம்.
எதுக்கு கைதட்டுறீங்க? சரி,
ஒரு சிறிய விண்ணப்பம் என்னன்னா, கழிந்த 2 மாதங்களாக எங்க வீட்டு மாடி போர்ஷன்ல தான் எங்க குமரி வடசேரி அறக்கட்டளை வந்து இலவசமா கொடுத்துருக்குறோம். அதை நடத்திட்டு வராங்க. அது வந்து மேலும் மேலும் உயர இந்த அரங்கத்துல இருக்கிற அருள்நிதி ஆசிரியர்களும் இந்த வகுப்புகளை நடத்தி கொண்டு வரும் ஆற்றல் மிகு ஆசிரியர்களும் ஒரு வாழ்க வளமுடன் சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
வாழ்க வளமுடன்.